வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. மணப்பாறை வேப்பிலை மாரியம்மன் கோவிலில் நடைபெற்ற பால்குட விழாவில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பால்குடம் எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். இனி விரிவான செய்திகள். திருச்சி மாவட்டம் மணப்பாறை நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற வேப்பிலை மாரியம்மன் கோவிலில் சித்திரை திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறும். இந்த ஆண்டு திருவிழா காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. திருவிழாவின் தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சமூகத்தினரின் சார்பில் மண்டகப்படி நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் அம்மன் பல்வேறு அலங்காரங்களில் திருவீதி உலாவும் வந்தார். இந்த திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சிகளில் ஒன்றாக பால்குட விழா தொடங்கியது. மாரியம்மன் கோவில் பின்புறம் உள்ள வரதராஜ பெருமாள் கோவிலில் இருந்து சிறப்பு வழிபாடுகளுக்கு பின் பால்குடம் ஊர்வலம் தொடங்கியது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பால்குடத்தை சுமந்து பக்தி பரவசத்துடன் ராஜ வீதிகளின் வழியாக மாரியம்மன் கோவிலை ஊர்வலமாக வந்தடைந்தனர். பக்தர்கள் செல்லும் பாதையில் பலரும் பக்தர்கள் மீது தண்ணீர் ஊற்றினார்கள். பின்னர் பக்தர்கள் கொண்டு வந்த பாலால் அம்மனுக்கு பால் அபிஷேகம் நடைபெற்றது. இந்த பால்குட நிகழ்ச்சியில் நீர், மோர், அன்னதானம் என அனைவருக்கும் வழங்கினர். இதேபோல் பக்தர்களுக்கு இஸ்லாமியர்கள் நீர், மோர், சர்பத் உள்ளிட்ட பானங்களை வழங்கினர். ஜாதி மதம் கடந்து நடந்த இந்த மனிதநேய செயல் காண்போர்களை நெகிழ வைத்தது. மணப்பாறை காவல்துறையினர் போலீஸ் துணை சூப்பிரண்டு தலைமையில் பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்திருந்தனர். சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வுகள் தொடங்கி நடைபெற்று வருவதால் மணப்பாறை நகரமே விழாக்கோலம் பூண்டுள்ளது. G3 செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.